வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது மகாலய பட்சத்திலேயே மிக மிக முக்கியமான நாளாக இருக்கக்கூடிய துவாதச நாள், அதாவது 12ஆம் நாள் சந்நியஸ்த மகாலய புண்ணியகாலம்னு பேர். இதை பற்றிய விளக்கம்தான் இன்றைய தினம் அனைவருக்கும் பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஞாயிற்றுக்கிழமை என்று அதன் பிரகாரம் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் 13ஆம் நாள் 29/9/2024 ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தினம் மகாலய பட்சத்தில் துவாதச நாள், அதாவது 12ஆம் நாள் ஸன்யஸ்த மகாலயபக்ஷ புண்ணியகாலம். இந்த ஸன்யஸ்த மகாலயபக்ஷ புண்ணியகாலம்னா என்ன அப்படின்னா, இந்த மகாலயபட்சமானது ஆரம்பித்து முதல் நாள் பிரதமை திதி முதல் கடைசி அமாவாசை வரை நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ பிரதமை திதி முதல், அதாவது பௌர்ணமி வரையிலும், பிரதமை திதி முதல் அமாவாசை வரையிலும் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு இந்த மகாலயத்திலே அவர்கள் இறந்த அந்த திதியிலே நாம் அவர்களுக்கு செய்ய முடியாமல் ஏதேனும் போய் இருந்தால் அவர்களுக்கு இன்றைய தினத்திலே அனைத்து திதிகளிலுமே இறந்தவர்களுக்கு இன்றைய தினத்தில் தாராளமாக பித்ருகர்மாக்களை மகாலய இரண்ய சிரார்த்தத்தை தாராளமாக செய்யலாம்.
அனைவருமே இந்த ஸன்யஸ்த மஹாளயபக்ஷத்தில் உங்களது பித்திருக்களுக்கு திலதர்ப்பணம் கொடுத்தீர்களேயானால் அதனால் என்ன கிடைக்கும் தெரியுமா? உங்கள் பித்திருக்களுக்கும் வைகுண்டத்திலே சாட்சாத் நாராயண பெருமாள் வைகுண்ட வாசலை திறந்து வைத்து அவர்களை அழைப்பார். அதன் பிறகு அவர் அங்கிருந்து அவர்களை பித்ருலோகம் அனுப்புவார். அதே போல் நாமும் இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாமும் நாம் எவ்வளவு பாபங்களையோ புண்ணியங்களையோ செய்து இருந்தாலும் இந்த மகாலயத்திலே ஸன்யஸ்த மகாலய புண்ணியகாலத்திலே யாரெல்லாம் திலதர்ப்பணம் செய்கிறீர்களோ அனைவருமே நமது காலம் முடிந்த பிறகு நமது ஸ்தூல ரூபத்தை யமதூதர்கள் பல்லக்கிலே வைத்து கொண்டு போவார்களாம். எந்த விதமான தொந்தரவும் பண்ணாமல் பல்லக்கில் வச்சுட்டு நம்மளை கொண்டு போய் அங்கே கொண்டு போய் சேர்ப்பாளாம். அவ்வளவு மகா புண்ணியமான ஒரு மகாலய பட்சத்திலேயே புண்ணியகாலம் இந்த புண்ணியகாலம். அதை விட ரொம்ப விசேஷம் என்னன்னா, பானுவாசரம் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது சூரிய பகவான் பித்திருக்காரகன். இந்த பானுவாசரத்தில் வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா பித்திருக்களுக்கு நேரடியாக போய் சேர்றது அப்படின்னு சாஸ்திரமானது சொல்கிறது. தங்களுக்கு இன்றைய பதிவினை சொன்னது அனைத்துமே வேத தர்ம சாஸ்திரத்தில் உள்ளதைத்தான் அப்படியே உங்களுக்கு சொல்லியிருக்கின்றோம். சரி, இன்றைய தினம் நாமெல்லாம் இதன் பிரகாரம் செய்தால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும்? நமது பித்திருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நிச்சயமாக நாம் நமது குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் கிடைக்கும். முதலாவதாக. இரண்டாவதாக, நமது குடும்பத்திலே எப்பேற்பட்ட நோய் நொடி இருந்தாலும் படிப்படியாக அது குறைந்து இல்லாமல் போய்விடும். மூன்றாவதாக, நமது குழந்தைகளுக்கு படிப்பானது மிக மிக நன்றாக இருக்கும். நமது குழந்தைகளுக்கு அது ஆணோ பெண்ணோ விவாகம் செய்து வைத்து விட்டோம் அப்படி என்றால் அவர்களுக்கு உடனடியாக புத்திரபாக்கியம் உண்டாகக்கூடிய பலனானதும் நிச்சயமாக கிடைக்கும்.
பலவிதமான சௌகரியங்கள் உண்டாகும். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை பார்த்து ஞாயிற்றுக்கிழமையன்று மஹாளயபக்ஷம் 12ஆம் நாள் சந்நியஸ்த மகாலய புண்ணியகாலத்தை கடைபிடித்து அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். சுபம் அஸ்து.